அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களை, வாழ்க்கையில் தங்கம், பணம், சொத்து இதுக்காகத்தான் பெரிய பெரிய பிரச்சனை, ஏன் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, ஏன் கொலை கூட நடக்கும். அப்படிப்பட்ட அந்த பணம், தங்கம், சொத்து இவையெல்லாம் யார் மூலம் எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? நம்ம முயற்சியாலையும் அது எப்போ நம்ம கைக்கு வந்து சேரும்? இது யாருக்கும் தெரியாது இல்லையா? அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். kanni rasi astha natchathram பிறந்த உங்களுக்கு பணம், சொத்து, தங்கம் இவையெல்லாம் எப்பொழுது உங்கள் கைக்கு வந்து சேரும், யாரால் வந்து சேரும் அப்படின்றத பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Rahu Ketu பெயர்ச்சி பலன்கள் மற்றும் Guru பெயர்ச்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆல் ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். kanni rasi astha natchathram பிறந்த நண்பர்களே, astha natchathram சந்திர பகவானுக்குரிய நட்சத்திரம். எப்பொழுதுமே அழகும் அறிவும் சேர்ந்து இருக்கக்கூடிய அஸ்த நட்சத்திரக்காரர்களே, கண்டிப்பாக இரண்டிலும் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவர் நீங்கள். இரண்டிலும் குறைவில்லை உங்களுடைய வாழ்க்கையில். இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு கண்டிப்பாக கடவுளும் காசு பணமும் கை கொடுக்குமா வாழ்க்கையில் அப்படின்னா, சில நாட்கள் சில பேர் சில மூலமாக கிடைக்கும். அதில் அஸ்த நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம் அப்படின்றது சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் பகவானுக்குரியது. செவ்வாய் பகவானுக்குரிய பிற நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவிட்டம் மற்றும் மிருகசீரிஷம். அப்போது இந்த சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷ நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் என்றைக்கெல்லாம் வருகிறதோ அன்றைக்கெல்லாம் உங்கள் கையில் காசு, பணம், தங்கம் அல்லது சொத்து போன்ற விஷயங்கள் கைகூடி வந்து சேரும். அன்றைய நாள் இவை அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறதுக்கும் கைக்கு வரதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதோட உங்களுடைய முயற்சி இந்த நாட்களில் சொத்து வாங்குறதுக்கோ, தங்கம் வாங்குறதுக்கோ, கார் வண்டி வாகனங்களுக்கு வாங்குறதுக்கோ எடுக்கிற முயற்சியில் பெருமளவு வெற்றி கிடைக்கும். அதேபோல் பணம் சம்பந்தமான விஷயத்தில் பணம் வசூல் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தில் இந்த நட்சத்திரம் என்றைக்கு வருதோ அன்னைக்கு வசூல் பண்ண போனால் அந்த பணமானது கிடைச்சிரும், பங்கானது வந்துடும். சரிங்களா? அடுத்தபடியாக என்றைக்கெல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமை வருகிறதோ வாரத்தில் இந்த இரண்டு நாட்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதிர்ஷ்ட நாட்கள் என்று சொல்லலாம். உங்களுக்கு இரட்டிப்பு சொத்து பணத்தை லாபத்தை கொடுக்கக்கூடிய நாட்கள் இந்த இரண்டு நாட்கள். ஸோ வாரத்தில் இந்த இரண்டு நாட்கள் என்றைக்கெல்லாம் வருதோ அந்த நாட்களில் நீங்கள் எடுக்கிற முயற்சி உங்களுக்கு சொத்து பணம் தங்க நகை யோகத்தை கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கடக ராசி மற்றும் மகர ராசி, மீன ராசி, ரிஷப ராசி, இதற்கு அடுத்தபடியாக விருச்சிகம் ராசிக்காரர்கள். இந்த ராசியில் பிறந்த நண்பர்கள் இவங்க வந்து ஏதேனும் வழியில் உங்களுடைய உறவாக, சொந்த பந்தமாக, நண்பர்களாக இந்த வழியில் அமைஞ்சா இந்த ராசிக்காரர்கள் மூலமாக உங்களுக்கு இந்த தங்கம், சொத்து, கார், வண்டி, வாகனம் உருவாவதற்கு அவங்க காரணமாக இருப்பாங்க. அல்லது அவங்களுடைய அந்த கார், வண்டி, வாகனத்தை, சொத்தை நீங்கள் அனுபவிப்பீங்க. உங்களுக்கு அது இந்த விஷயத்தில் உதவி செய்யக்கூடிய நபர்களாக இந்த ராசிக்காரர்கள் இருப்பார்கள். சரிங்களா? ஸோ இதற்கு அடுத்தபடியாக குறிப்பிட்டு அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய், செவ்வாயினுடைய திசை, செவ்வாய் திசை உங்களுக்கு எப்பெல்லாம் வருதோ அப்போல்லாம் யோகம். செவ்வாய் திசை அல்லது செவ்வாய் புத்தி வந்தாலும் பொருந்தும். வேறு எந்த கிரகத்தினுடைய திசை நடந்தாலும் இந்த செவ்வாய் புத்தி வருதா, இந்த செவ்வாய் புத்தி காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம், கார், வண்டி, வாகனம், இடம், சொத்துக்கள் போன்றவை சேரும் நிச்சயமான முறையில். அப்போது Rahu திசை நடந்தாலும் சரி, Guru திசை நடந்தாலும் சரி, இந்த செவ்வாய் புத்தி நடக்கும்போது உங்களுக்கு சொத்துக்கள் சேர்க்கை கண்டிப்பாக உண்டு, சொத்துக்களால் லாபங்கள் உண்டு. சரிங்களா? மேலும் இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க பணம், காசு, செல்வம், சொத்து, கார், வண்டி, வாகனம் இவை அனைத்தும் சேரணும்னா, அதில் கூட பிரச்சனை நீ தீரணும்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். அதுவும் எப்படிப்பட்ட முருகப்பெருமானாக இருக்கணும்? கண்டிப்பாக தெய்வானையை மணந்த திருப்பரங்குன்றம், வள்ளியை மணந்த வள்ளிமலைன்னு சொல்லுவாங்க. அதாவது வேலூருக்கு பக்கத்தில் காட்பாடியில் வழியாக வள்ளிமலை என்ற ஒரு மலை உண்டு, வள்ளியை மணந்த இடங்கள். ஸோ இந்த இரண்டு தலங்களுக்கு சென்று வருகின்ற பொழுது உங்களுக்கு விரைவிலேயே பணம், காசு, சொத்து, தங்கம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். அப்போ அஸ்த நட்சத்திரக்காரங்க திருப்பரங்குன்றம் அடிக்கடி சென்று விட்டு வர நிச்சயமான முறையில் இந்த சொத்து விஷயத்தில் பிரச்சனைகள் தீரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு வழிபாடுகளை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.